Praise Lord. அன்பானவர்களே, கொடுமையானவர்கள் உங்களை சூழ்ந்திருக்க நீங்கள் இந்த நாளிலும் பயத்தோடும் திகிலோடும் காணப்படுவீர்களே ஆனால், இந்த பூமியிலே ஒரு நிலையான ஸ்தானத்திலே நிற்க முடியாமல் நீங்கள் பயத்தோடு இருப்பீர்களே ஆனால், கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினாலில், நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயம் இல்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாகுவாய், அது உன்னை அணுகுவதில்லை. ஆமென். தேவ நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, தேவ நீதியினால் நீங்கள் ஸ்திரப்பட போகிறீர்கள். நீங்கள் தேவ நீதியினாலே ஸ்திரப்படுவீர்கள். கொடுமையான காரியங்களுக்கு நீங்கள் தூரமாக்கப்படுவீர்கள். பயமில்லாதிருப்பீர்கள், திகிலுக்கு தூரமாகுவீர்கள், அது உங்களை அணுகுவதில்லை என்று கர்த்தர் இந்த நாளிலும் சொல்லுகிறார். அன்பானவர்களே, இந்த சூழலிலும் நீங்கள் எதை குறித்தும் பயப்படாமல் தேவன் ஒருவரிடத்திலே நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இருங்கள். அவர் தந்த இந்த வாக்குறுதிகளை உங்களுடைய வாழ்விலே அவர் நிறைவேற்ற போதுமான தேவனாய் இருக்கிறார். ஆமென். God bless you.